தங்க வளம் தட தட தடன்னு ஏறி போச்சு, அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் ஏறி போச்சு. அதே மாதிரி சம்பளம் ஏறி இருக்கா, உங்களால் எப்படி சமாளிக்க முடியுதுன்னு கேட்டோம். பர்ஸை திறந்து சில்லறை எடுத்து செதற விட்ட மாதிரி பதில செதறி செதறி சொல்லிட்டாள்ல.
அத்தியாவசிய பொருள் உயர உயர சம்பளம் அதுக்கான சம்பளம் வந்துட்டு தான் இருக்குதுங்க, சேர்த்து தான் வருது. அதனால எங்களுக்கும் அது செலவு பண்ணுறதுனா கரெக்டாக தான் இருக்குது.
ம். ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு மாதம் வந்து அத்தியாவசிய பொருள் ரொம்ப உயர்ந்திருக்கு, ஆனால் வந்து எங்களுக்கு ச சேலரி வரல, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதுன்னு எங்களுக்கு.
ஆ, உழைப்பேற்ற ஊதியம் இருக்குதுங்க. அதுக்கான பொருளாதாரம் கரெக்டாக எங்களுக்கு செலவு பண்ணுறது கரெக்டாக இருக்குது.
கம்மி தானே. நம்ம இப்போது மாதம் வாடகையே பத்து ரூபா அஞ்சு ரூபா நம்ம கொடுத்துட்ருக்கோம் வீட்டுக்கு. சம்பளமே இருபது ரூபாங்கும்போது நம்ம எப்படி ரன் பண்ணுறது? குழந்தைங்க ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டி, மளிகை சாமான் சாமானம் பார்த்து, மெடிக்கல் செலவு பார்த்தெல்லாம் கட்டுப்படி ஆகிறது.
எப்படி அதை மேனேஜ் பண்ணுறீங்க?
கடன் வாங்கி தான், கடனுக்கு மேலே கடன் வாங்கி வரவுல வச்சு கடன் வாங்கி அடைச்சி மாற்ற மாதம் போயிட்டே தான் இருக்குது.
சம்பளம் உயரவே கிடையாதுங்க. அன்னைக்கு என்ன இருந்துச்சோ அதான் இப்படி இருக்குது. போராடி தான் வாழ்க்கையை நடத்த வேண்டியது இருக்குது. விழா காலங்கள்ல நாங்கள் படுற கஷ்டம் என்பது கண்ணாமூச்சி பிதுங்குது. விழா காலங்கள் என்பது குடும்ப விழாக்களில் போய் கலந்துக்கிறது என்பது தவிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் ரொம்பவும் தள்ளாடப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மிகவும் சிரமத்துக்குள்ளாகி தான் நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையை தள்ள இருக்க வேண்டியது இருக்குங்க.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலைங்க.
கிடைக்கலைங்க. உழைப்பு கற்ற ஊதியம் என்பது கிடைக்கவே இல்லை. நாங்கள் சிரமத்துக்கு தான் இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கிடையாது. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ டே டு டே லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிராசரிஸ்ல இருந்து இப்பதான் இப்போ வெளியே வரோம். ஸோ சின்ன சின்ன பெட்ரோல்ல இருந்து நமக்கு எல்லாமே ரேட் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. சேலரின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அத்தியாவசிய பொருள் வந்து மாசம் மாசம் இந்த தங்க ரேட் ஏறுது, அப்புறமேல கிராசரிஸ் ரேட் ஏறுது. ஆனா சேலரின்னு பாத்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ். அதுவும் நம்ம பாத்தீங்கன்னா இப்போ வேலை செய்யற இடத்துல நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் வரைக்கும் தான் ஏத்துவாங்க. ஸோ இது வந்து ஒன் இயர் வரைக்கும் நம்ம வந்து ரன் பண்ணிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது ரெண்டல் ஹவுஸ் இருக்கிறவங்க, அப்புறமேல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபேமிலியை ரொம்ப ரன் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ என்னோட கருத்துப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து கிராசரிஸ் ஐட்டம்ஸ் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில வந்து டெய்லியும் பாக்குற எல்லா விஷயத்துக்கும் சரி ரேட் ஏத்துறாங்க அப்படின்னா சேலரியும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பர்சன்டேஜ் ஏத்தணும். இந்த பர்சன்டேஜ் தான் ஏத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனி போனோம்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நம்மளோட சேலரி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் ஹைக் தான் கொடுப்பாங்க எங்க போனாலும்.
சரி.
ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹைக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரேட்டு மட்டும் அப்படி ஏற்றக்கூடாது, நம்மளோட திங்ஸுக்கும் வந்து கம்மியா ஏற்றணும்.
ஸோ உழைப்பு உழைப்புக்கான ஊதியம் வந்து கிடைக்கிறது.
கண்டிப்பா எங்கேயுமே உழைப்புக்கான ஊதியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறதே இல்லை. ஸோ ஹைக்கு தேர்ட்டி பர்சன்ட் கிடைக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் மட்டும் விலையேற்றுறது எந்த விதத்துல நியாயம்னு மக்கள் தான் கருத்து சொல்லணும்.
உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. என்ன இருந்தாலும் எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. அந்த பொருளாதாரம் வந்து நிறைய இதாகிட்டே இருக்குது இல்லையா? விலைவாசி வந்துட்டே இருக்கு. அதுக்கு எதுக்கு ஓட்டி பார்த்தாகணும்? இல்லை இந்த ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கான இஎம்ஐ கட்டுறதுக்கு வேண்டி ஓடுறாங்க. நிறைய அத்தியாவசிய திங்ஸ் வேண்டியே நிறைய மக்கள் உழைப்பை தான் நிறைய போடுறாங்க தவிர எதுவுமே மேனேஜ் பண்ணுறது என்ன, ரொட்டேஷனில் தான் போயிட்டுருக்கோம்.
எப்படி நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
இன்னைக்கு நிலவரம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து எதையுமே நம்பி வாங்க முடியல. எந்த ஒரு பொருளையுமே, எந்த பொருள் இருந்தாலும் என்ன கேட்டேன்னா, இன்னைக்கு விலைவாசி எல்லா விலைவாசிகளுமே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன இருந்த விலைவாசிகள் இல்லை. இன்னைக்கு ஏதோ ஐம்பது ரூபான்ட்டு போனோம்னா இரநூறுவா முந்நூறுரூவான்னு இருக்கு, அப்படி இருக்கு. அந்த பொருள்களும் தரமும் இல்லை, எந்த பொருள்களும் தரங்கள் கிடையாது. எவ்வளோ மோசம், எவ்வளோக்குள்ள மோசமாக இருக்குன்னு தயாரிக்க முடியுமோ அந்த மாதிரி தயாரிக்க ஆரம்பிச்சா எல்லா பொருள்களுமே காய்கறியிலிருந்து எல்லாமே அந்த மாதிரி ஆகிப்போச்சு. உழைப்பு வந்து இன்னைக்கு சம்பளம்னு எடுத்துகிட்டு இப்போ இப்போ நானே வேலை பார்க்குறேன்னா இப்போ வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இல்லை. எனக்கு சம்பளம் ஐநூறுரூவா வாங்கிட்டு இப்போ ஒரு கொத்தனாரே இருக்காருன்னா ஆயிரரூவா சம்பளம் வாங்குறாருன்னா அவர் வந்து இங்கே வந்து செலவழிக்கிறதுக்கு தகுதி கிடையாது. ஒரு ஒரு ப்ராக்கெட் வாங்கணும்னா ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா ஆகி போயிடுது. அப்படிங்கும்போது அவருக்கு இன்னைக்கு எல்லா விலைவாசிகளும் ஏறி போச்சு. விலைவாசிகள் வந்து அவ்வளோ யார் மக்களுக்காக எந்த அரசும் கிடையாது. பூரா அரசே வந்து மக்களுக்கு உள்ள அரசு கிடையாது. பூராமே அவங்களுடைய இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தவிர எந்த ஒரு இதுவுமே நல்லது ஊழியமே கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊழியங்கள் கிடையாது. பொருள் வாங்குறது நினைக்கலாம், ஆனால் வாங்க முடியாது. எந்த ஒரு பொருளுமே இப்போ இன்னைக்கு வாங்கணும்னு நினைக்கணுங்கிறத நினைக்கலாமே தவிர அதை அடையக்கூடிய தகுதி நமக்கு இல்லை இன்னைக்கு. இப்போ நானே இருக்கேன்னா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவ்வளோ இதாக இருக்கு இன்னைக்கு.
இப்போ இருக்கிற வாழ்க்கையில அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கே நாங்க அஞ்சாறு வ- வேலை தேட வேண்டியதா இருக்கு. ஏன்னா கொடுக்குற சம்பளம் கம்மி, ஆனா விலைவாசியும் அதிகமா இருக்கு. கடுகளவு சம்பளம் வந்தா கடல் அளவு பொருளோட விலை இருக்கு. நாங்க எப்படி வாங்க முடியும்? என் வீட்டுக்காரர் வீட்ல இருந்து எங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப கம்மியாயிருச்சு. கேட்டா வேலை, சம்பளம் பத்தல, அதுக்கான வேலைக்கு ஓடுறோங்கிறாங்க. இப்படிங்கும்பொழுது எங்களோட அத்தியாவசிய தேவையான ஒரு பொருளை வாங்கணும்னாலுமே இஎம்ஐல வாங்குறோம். அந்த இஎம்ஐக்கு வட்டி கட்டுறதுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வச்சுட்டு கடைசியில நாங்க தான் வட்டி வட்டி கடன்காரன் ஆயிட்டோம், ஜீரோ ஆயிட்டோம். ஸோ இப்படி இருக்குது. இளைஞர் கையில அரசியல் இருக்குங்கிறாங்க. ஆனா அந்த எந்த இளைஞர்களுக்கெல்லாம் வா வேலை கிடைச்சிருக்கு? வேலையும் இல்லை, விலைவாசியும் உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கும் திண்டாட்டமா இருக்கு. அப்ப கீழ்மட்டத்துல இருக்கிற மக்கள்லாம் எப்படி வாழ முடியும்? வாழ்றதுக்கே வாழ்வாதாரத்துக்கே இங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருக்கு, வாழ்வாதாரத்துக்கு கஷ்டமா இருக்கு, எல்லா பொருளோட விலை ஹையா இருக்கு, நாங்க லோவா இருக்கோம். எப்ப எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு தெரியல.
ஏற்றத்துக்கு ஏற்ற வருமானம் கேட்டிங்கன்னா வரலன்னு தான் சொல்லலாம். இப்போ வந்து நமக்கு இந்த பேசிக்கு ப்ளம்பிங்கு, எலக்ட்ரிக்கலு இந்த மாதிரி ஒர்க் ரிலேட்டடாக பார்க்குறதுக்கு யாருமே இல்லை. நம்ம தேடினாலும் ஆள் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருமே எஜுகேஷன் படிப்புன்னு போயிட்டு இந்த பேசிக் வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. எல்லாமே கூலி ரேட் எல்லாமே ஏறிட்டு, பத்தாததுக்கு ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறமே தெரியும் எல்லாமே ரேட்டும் எல்லாமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்கம் இல்லை, விலைவாசி ஏற்றம் இருக்குது. ஆட்டோமொபைல்ஸ்லேருந்து எல்லாமே ரேட் ஏறி இருக்குது. சிமெண்ட்டு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்டிங்காக இருக்கும், எல்லாமே ரேட் வைஸ் ஏறிட்டே தான் இருக்குது.
இன்கம் அந்த அளவுக்கு இல்லை. லே ஆஃப்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்படி சொல்லப்போனால் விலைக்கு ஏற்ற மாதிரி வருமானம் இல்லை. எவ்வளோ வந்தாலுமே இந்த காலத்தில் பத்தாத மாதிரி தான் இருக்குது. தங்க விலை எல்லா விலையுமே ஏறிட்டு தான் இருக்குது. எதுவுமே உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வருமானம் இங்கே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
சேல்ரி வந்து எல்லாத்துக்குமே கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பிஸ்னஸ் மேன் வந்து அவங்க எப்பயுமே க்ரோவாக தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நம்மகிட்ட இருந்து அவுட்புட் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவங்களோட பிஸ்னஸ்மே எல்லா பிஸ்னஸுமே வந்து ஓரளவுக்கு இன்கன்சிஸ்டண்டாக தான் இருக்குது. இந்த ஏஐ வந்தது பெரிய ஒரு பிரச்சனை அவங்களுக்கு. அதனால் அந்த ஏஐ என்ன பண்ண போகுதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. அதனால் வந்து சேல்ரி வந்து அந்தளவுக்கு எதிர்பார்க்க இன்க்ரிமெண்ட் பண்ண முடியல. அதனால தான் ஃப்ரெஷருக்கு அந்த சிஇஓ டிஃப்ரென்ஸ் இது எல்லாமே வருது. அதுதான் காரணமே தவிர மற்ற அவங்க மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது. இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு க்ரைசிஸாகவே இருக்குது, சால்வாக நினைக்க வேண்டியதுதான்.
எல்லாமே விலைவாசி அதிகமாக தான் ஏறி இருக்குது. தங்கம் வில சரி, காய்கறி வில, அரிசி வில, பருப்பு வில எல்லாமே ஏறி இருக்குது. ம் அந்த அளவுக்கு எங்களுக்கு வருமானம் இல்லை.
ஒவ்வொரு நாளும் வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்குங்கிறத தாண்டி அத்தியாவசிய பொருட்களோட விலை கூட ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகுது. காய்கறிலேருந்து பலசரக்கு ஜாமான்லேருந்து போடுற ட்ரெஸ்லேருந்து எல்லாமே வந்து விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் நடுத்தர மக்கள்னு பார்க்கும்போது யாருக்குமே வந்து வருமானம் அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் வருமானம் வந்து அந்த அளவுக்கு வரலை. அவங்க ஆரம்ப காலத்தில் என்ன வருமானம், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன வருமானம் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த வருமானம் தான் இப்போ வரைக்குமே வாங்குறாங்க. அந்த அதை வந்து கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல நாலு மடங்கு வில விலைவாசி வந்து உயர்ந்திருக்கு. ஆனால் சம்பளம் அதே அளவுக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலமையில வந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு கடினமான வாழ்க்கை சூழ்நிலையை தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்குது. ஒவ்வொரு வீட்டில் வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இன்றைக்கி கடன் வாங்கி செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க. கடன் பிரச்சனைகள் தான் இன்னும் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. மொத்தமாக சொல்லணும்னா ஒரு கடினமான சூழ்நிலையை தான் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க.
தங்கத்தினுடைய விளைவு நாளுக்கு நாள், நான் எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. ஆரம்ப கட்டத்தில் இருந்ததை விட இப்போ எவ்வளவோ உயர்ந்துருச்சு, ரொம்ப பற்றாக்குறை. அதே மாதிரி விலைவாசி வந்து ரொம்ப காசுக்கு தக்கன பணம் இதுக்கு தக்கன விலைவாசி வந்து இருக்குது. எங்களை மாதிரி நடுத்தரவாதிகள் வந்து ரொம்ப குடும்பத்தை இழுத்து செலுத்துறத ரொம்ப சிரமமான கட்டத்தில் இருக்குது. இந்த மீண்டும் மக்களுக்கு வந்து பொருளாதாரம் மெயின் வந்து விலைவாசி ஏற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து தகுந்தாத்தான் ஏழைகள் வாழ முடியும். எனக்கு தெரிய வந்து எனக்கு கீழே உள்ள ஆளுங்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க குடும்ப ரீதியாக.
அத்தியாவசிய பொருள்லாம் விலை கூடிக்கிட்டு இருக்குது. ஏழை பாழையெல்லாம் நாங்கள் எப்படி வாங்குவோம்? தினக்கூலிக்காரவங்க நாங்கள்லாம். மளிகை ஜாமான் வாங்கி குழம்பு வைக்கணும்னா பெரும்பாடாக இருக்குது. இதை கொஞ்சம் ம அரசு குறைச்சா நல்லாயிருக்கும். குறைக்க மாட்டேங்கிறீங்களே. இத்தனை வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, ஒன்றும் குறைக்கவே மாட்டேங்கிறீங்களே. எங்களை மாதிரி ஏழை பாழையெல்லாம் நாங்கள் எப்படி பொழைப்போம்? நாங்கள்லாம் தினக்கூலிக்காரவங்க. இப்படி அத்தியாவசிய பொருள் ஏறிக்கிட்டே போனால் எங்களால் எப்படி சமாளிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். எங்களுக்கு சம்பள உயர்வுலாம் இல்லை. நாங்களாம் தினக்கூலிக்காரவங்க தான். அன்னன்னைக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் நாங்கள் குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளையும் பார்க்கணும், வாடகை கொடுக்கணும், எல்லாம் இருக்குது.
பார்த்து கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அது இப்போ வந்து தங்க விலைகள் எல்லாமே அத்தியாவசிய விலை விலைகள் தங்க விலை பூரா எல்லாமே விலைவாசியில் ஏறிடுச்சு இன்னைக்கு. அதாவது வ- வசதி வாய்ப்பு கம்மியாக உள்ள மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு தங்கத்தை எடுத்து ஒரு விசேஷம் நடத்துறதுக்கு ரொம்ப க கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க. அதே மாதிரியா எல்லா பொருளும் ஒரு கடல மிட்டாயிலேருந்து எல்லா பொருளுமே விலைவாசிகள் அனைத்துமே கூடிருச்சு. அது இன்னைக்கு இப்போ சம்பளங்கள் யாருக்குமே வந்து கூ கூடலை. அன்னைக்கு என்ன சம்பளமோ அதே தான் இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் கஷ்டப்படுற மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ரொம்ப குடும்பங்களில் தாழ்த்தப்பட்ட குடும்பங்கள்லாம் ரொம்ப இன்னைக்கு அன்றாட பொழப்புக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் இது பண்ணுறாங்க. விலைவாசிகள் கூடிருச்சு, ஆனால் வந்து சம்பளங்கள் கம்மியாக இருக்குது. அது வந்து ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.